அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வசுமதி. நான் தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தில் கிளவியாக்கம் அப்படின்ற அதிகாரத்தில் இருக்கிற மிகவும் முக்கியமான வினாக்களை வந்து பாத் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெயர் பொதுச்சொல், ஒன்றொழி பொதுச்சொல், எண்ணுதிறனை விரவு பெயர் அப்படின்ற மூன்று தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து ஐந்து மதிப்பெண் வினாக்களாக கேட்கலாம். எப்படின்னா, ஒரு பெயர் பொதுச்சொல் பற்றி குறிப்பிடுக, எழுதுக, தொல்காப்பியர் எவ்வாறு எடுத்துரைக்கிறார், அந்த மாதிரி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றொழி பொதுச்சொல் குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எண்ணு திணை விரவு பெயர் குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தனித்தனியாக கேட்டாங்கன்னா தனித்தனியாக எழுதணும். மூ மூன்றும் ஒன்றாக சேர்த்து கேட்டாங்கன்னா ஒன்றாக எழுதணும். அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெயர் பொதுச்சொல் அப்படின்றத என்னன்னு பார்க்க போகிறோம். முதல் ஒரு பெயர் பொதுச்சொல்னா என்னென்னா, அக்ரிணை, உயர்திணை ஆகிய இரு திணைகள் இருக்கும். அந்த இரு திணைகளிலும் பல பொருள்களுக்கு வந்து பொதுவாய் பல பொருள்கள் இருக்குது. அந்த பல பொருளுக்கு பொதுவாக ஒரு பெயர் வரும். சரியா? ஒரு பெயர் வரும். அதுக்கு உண்டான தனியாக ஒரு பேரும் உண்டு. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு பெயர் பொதுச்சொல் அப்படின்று சொல்கிறோம். இதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா என்னன்னா, தென்னந்தோப்பு. இது வந்து அக்ரிணை பன்மை அடிப்படையில் வந்துடுது. தென்னந்தோப்பு அப்படின்னா பல மரங்கள் இணைந்த ஒரு தொகுதியை தான் நம்ம தென்னந்தோப்புன்னு சொல்கிறோம். இதை வந்து பன்மையில் வந்திருக்கு. சரியா? அப் அதன் பிறகு முதலமைச்சர் வீதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ முதலமைச்சர் வீதினா உயர்திணை. இது வந்து உயர்திணை. இது தலைமை பண்பின் அடிப்படையில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தலைமை பண்பின் அடிப்படையில் வரும், பன்மையின் அடிப்படையில் வரும். அப்போ உயர்திணையை குறிப்பிட்டால் தன்மையின் பல தலைமையின் அடிப்படையில் வரும். அக்ரிணையை கொடுக்கும்போது பன்மையின் அடிப்படையில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கடுத்து இதுலேருந்து இதோட விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தென்னந்தோப்பு இது வந்து அக்ரிணையில் பன்மையின் அடிப்படையில் வரும்னு சொன்னோம் இல்லையா? அதோட விளக்கத்தை வந்து நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஒரு தோப்பில் தென்னை மரம், பனை மரம், மாமரம், பலா மரம் என பல வகையான மரங்கள் வந்து இருக்கும். அப்படி இருந்தாலும் தென்னை மரங்கள் தான் வந்து அங்கே மிகுதியாக இருப்பதனால் அதை பன்மை கருதி என்ன சொல்கிறோம், தென்னந்தோப்பு அப்படின்னு பெயரை வச்சு அழைக்கிறோம். சரியா?
அதன் பிறகு ஒரு அதாவது ஒரு ஒரு ஊருன்னு இருந்தால் அந்த ஊரில் பல விதமான வீதிகள் இருக்கும். ஒரு வீதி என்னென்னா வணிகர் வீதி இருக்கும், தொழிலாளர் வீதி இருக்கும், அரசு ஊழியர் வீதி இருக்கும், அப்புறம் முதலமைச்சர், அந்த மாதிரி பல பேர் கூடியிருக்கின்ற அந்த வீதிகள் வந்து இருக்குது. அப்போது இதில் வந்து முதன்மையானது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். அதனால் அவருக்கு மதிப்பு தரும் பொருட்டு, அவருக்கு சிறப்பு சேர்க்கும் பொருட்டு என்ன சொல்கிறாங்க, முதலமைச்சர் வீதி என்ற பெயரை வந்து சொல்கிறாங்க. சரி, இதற்கான நூற்பா என்ன சொல்லுது, இந்த நூற்பா என்னன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இது தெரிஞ்சுக்கிட்டா போதும். எக்ஸ்பிளைன் வந்து இதை எழுதுங்க. நூற்பாவில் வந்து ஒரே ஒரு லைன் எழுதுனாலும் போதும். நூற்பான்னு போட்டு எழுதிட்டு ஒன்றொழி பொது ஒரு அதாவது ஒரு பெயர் பொதுச்சொல் அப்படின்ற தலைப்பில் ஒரே ஒரு லைன் நூற்பா எழுதிட்டு இந்த எக்ஸ்பிளனேஷன் பண்ணால் போதும். அதாவது ஒரு பெயர் பொதுச்சொல் உள்பொருள் ஒழிய திரிபு தெரிபு வேறு கிளத்தல் தலைமையும் பன்மையும் உயர்திணை மருங்கினும் அக்ரிணை மருங்கினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஒரு பெயர் ஒரு ஒரு பெயர் பொதுச்சொல்ல உள்பொருள் ஒழிய ஒழிய அப்படின்றாங்க. உள்பொருள் உள்ளே வந்து அதை ஆராய்ந்து நோக்கும் நோக்கும்போது தெரிபு வேறு கிளத்தல். தெரிபு வேறு கிளத்தல்னா அதில் பல வகையான பொருட்கள் இருக்கும். அதில் குறிப்பிட்டு சிறப்பு கருதி ஏதாவது ஒன்றை மட்டும் வந்து நம்ம முதன்மைப்படுத்தி சொல்கிறோம். அது வந்து எப்படி முதன்மைப்படுத்துவோம்னா தலைமை அப்படின்ற ஒரு பண்பையும் பன்மை அப்படின்ற மற்றொரு பண்பையும் வந்து வைத்து தான் நம்ம உயர்திணைக்குரியது அக்ரிணைக்குரியது அப்படின்னு நம்ம விவரித்து கூறுறோம். இதுதான் ஒரு பெயர் ஒரு பெயர் பொதுச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, ஒன்றொழி பொதுச்சொல் பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்றொழி பொதுச்சொல்னா உயர்திணையிலும் அக்ரிணையிலும் ஆண்பால் பெண்பால் ஆகிய இரு பால்களுக்கும் பொதுகா பொதுவாக வந்து சொற்கள் இருக்கும். இப்போ உயர்திணைனா மனிதன் நம்மளை தான் சொல்கிறாங்க. அக்ரிணைனா ஆடு மாடு கோழி குட்டி இந்த மாதிரி பல விதமான மிருகங்களையும் தாவர வகைகளையும் சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது இந்த உயர்திணையிலும் அக்ரிணையிலையும் ஆண்பால் பெண்பால் ஆகிய இரண்டு பால்களும் இருக்கும். இப்போது ஆண்னா ஆண் பால் நம்ம சொல்கிறோம் உயர்திணையில், பெண்ணா பெண் பால் சொல்கிறோம். இதுவே ஒரு ஆடு கோழி மாடுன்னு இருந்தால் கோழிக்கு வந்து என்ன பண்ணுவோம், சேவல் அப்படின்னா ஆண் பாலை குறிக்கின்றது, கோழி அப்படின்னும் போது அது பெண் பாலை குறிக்கின்றது. இந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? உயர்திணைக்கும் அக்ரிணைக்கும் ஆண்பால் பெண்பால் ஆகிய இருபாலுக்கும் பொதுவான சொல்லாக உள்ளது. சரியா? இருபாலுக்கும் பொதுவான சொல்லாக ஒரு சொல் இருக்கான். அச்சொற்களுள் வந்து வரும்பொழுது கா காரணமாகவோ விளைவு சொல், அதாவது வினைச்சொல் காரணமாக ஏதாவது ஒரு காரணமாக வினைச்சொல், வினைச்சொல்னா ஒரு செயலை குறிக்கக்கூடிய அந்த சொல் தான் வினைச்சொல்னு சொல்கிறாங்க.
பல, அதாவது ஒரு பால் ஒரு பாலை ஒழித்து மற்றொரு பாலை வந்து நம்ம எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உயர்திணை வந்தால் ஆண் பால் வந்தால் ஆண் பாலையும், இல்லது பெண் பால்னா பெண் பாலையும் சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. ஆயிரம் மக்கள் பொருந்தார் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ இதில் நீங்கள் சொல்லும் பொழுதே உங்களுக்கு இதில் என்ன புரியுது அப்படின்னா சொல்கிறேன் பாருங்க. ஆயிரம் மக்கள், ஒரு ஒரு இடத்துல ஆயிரம் மக்கள் இருந்தாங்களாம். அப்போது ஆயிரம் மக்கள் அப்படின்றது நமக்கு பார்த்த உடனே புரியல. இப்போ ஒரு கூட்டமாக இருக்காங்கன்னா அந்த இடத்துல ஆண்களும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள். நாம் அதை தான் சொல்லணும். ஆனால் இங்கே வந்து ஆண்கள் இருக்காங்களா பெண்கள் இருக்காங்களா அப்படின்றது நமக்கு தெரியலை. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த பாலை குறிக்கக்கூடிய சொற்கள் வந்து அங்கே இல்லை. அதனால் அதோட பொருளை வந்து நம்ம உற்று நோக்கணும். பொருளை உற்று நோக்கும்போது ஆயிரம் மக்கள் பொருந்தார். அப்போது அந்த இடத்துல பொருளை உற்று நோக்கும்போது அதில் என்ன புரியும்? அதில் ஒரு வினை இருக்குது. வினைனா என்ன? பொருந்தார் அப்படின்ற ஒரு சொல். அந்த சொல் எதை குறிக்குதுன்னா போரிட்டார், போரிட்டனர் அப்படின்ற ஒரு சொல்லை தான் குறிக்குது. அப்போது பெண்கள் போரிடுவாங்களா? போரிட மாட்டாங்க இல்லையா? அப்போ யார் போரிடுவாங்க? ஆண்கள் தான் போரிடுவாங்க. அதைத்தான் சொல்றாங்க, ஒரு இடத்தில் ஆயிரம் மக்கள் பொருந்தார். அப்போ இங்கே எதை குறிக்கிறது? ஒரு ஆண் பாலை குறிக்கிறது. அதை தான் பொருந்தார் என்ற சொல் போரிட்டனர் என்று குறிப்பதனால் இங்கு ஆண் பாலை குறிக்கின்ற சொல்லாக வந்துள்ளது. பெண் பாலை ஒழித்து ஆண் பாலை சுற்றுகிறது. சரி, அதுபோல இன்னொன்று, இம்மாட்டின் பால் இனிது அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. இம்மாட்டின் பால் இனிது அப்படின்னு சொல்லும்போது மாடு என்ற சொல் ஒரு அக்ரிணை சொல்லாக இருக்குது. அப்போ மாடு, பசு மாடு தான் பசுன்னு சொல்லுவோம், சரியா? அதை வந்து பெண் பெண்ணை தான் பசு மாடுன்னு சொல்லுவோம். காளை மாடு என்று ரெண்டு பால்கள் இருக்குது. இது வந்து கா ஒரு இது என்ன சொல்கிறாங்க, பெண்ணுன்னா பெண்ணை குறிக்கும், ஆணுன்னா ஆணை குறிக்கும். ஆனால் பால் கறப்பது எது? இருப்பினும் பால் என்ற பெயர் சொல்லின் காரணமாக இதில் வந்து என்ன இருக்குது? இம்மாட்டின் பால் இனிது. அப்போ பால் என்பது ஒரு பெயர் சொல். அந்த பெயர் சொல்லின் காரணமாக இந்த இந்த வாக்கியம் எதற்கு உரியது? அக்ரிணையில் பெண் பாலிற்கு உரியது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். அதை தான் ஒன்றொழி பொது சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நூற்பாவா எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, பெயரினும் தொழிலினும் பிரிவையே எல்லாம் மயங்கல் கூடா வழக்கம் வழிபட்டன அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பெயரினும் தொழிலினும், பெயர் சொல் நான் சொன்னேன், பால் என்பது பெயர் சொல்னு சொன்னேன். அதன் பிறகு பொருந்தார் என்பது ஒரு வினை, வினைனா ஒரு தொழிலை குறிக்கின்றது. பிரிப்பவை எல்லாம், இவை ரெண்டுத்தையும் பிரித்து கூறுபவை எல்லாம் மங்களம் கூடா சாரி மயங்கல் கூடா வழக்கம் வழிபட்டன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான்.
முடிந்தது. அதற்கு அடுத்து எண்ணுதிறனை எண்ணுதிணை விரவு பெயர் அப்படின்ற ஒரு ஒன்றை சொல்கிறாங்க. எண்ணுதிணை வினவு பெயர் அப்படின்றத அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.